Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தேர்தல் ஆணையத்தோட கணக்கீடு படிவம், அதாவது எஸ்ஐஆர் வாக்காளர் கணக்கெடுப்பு படிவம் அப்படின்னு வந்து சொல்லின்னு வராங்க. இந்த படிவத்தை எப்படி வந்து நீங்களே வந்து ஃபில்லப் பண்ணி அதிகாரிகள், அதாவது பிஎல்ஓட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து ஈஸியாக வந்து சொல்லி தரப்போகிறேன். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப லேட்டாக வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கும். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறது, ஓட்டருடைய ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுக்கு நிறைய வீடியோ வந்து போட்டுட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் நான் நிறைய வீடியோ சர்ச் பண்ணி வந்து பார்க்கும்போது யாருமே வந்து கரெக்டாக எல்லா ஃபார்மில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ வந்து ப்ரெசனே பண்ணல. நிறைய ஆப்ஷன்ஸை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து ஃபில்லப் பண்ணுங்கள், இதெல்லாம் வந்து ஃபில்லப் பண்ணுங்கள், இதெல்லாம் ஃபில்லப் பண்ண தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு ஈஸியாக வந்து கடந்து போயிடுறாங்க. நீங்கள் இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக முழுக்க முழுக்க பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ஆப்ஷன் கூட நீங்கள் தவற விடாமல் இந்த ஃபார்மை நீங்களே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம். ஒரு பாக்ஸ் கூட காலியாக விட வந்து விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்ல போகிறேன். ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்து நான் சொல்கிறேன்னா, பிஎல்ஓக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்துலேருந்து ஆறு பிஎல்ஓ நம்ம வந்து நேரக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட எப்படி வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணும், இந்த இடத்துல யார் உறவினரோட நேம்னா அந்த உறவினரோட நேம் வந்து போடணும் அப்படின்ற அளவுக்கு டீட்டெயிலாக வந்து கேட்டிருக்கும். அதனால் யூடியூப்லேயே நீங்கள் இந்த ஒரு வீடியோவை தவிர வேறு எந்த வீடியோலையும் இவ்வளோ டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஈஸியான வீடியோ வந்து கிடைக்காது அப்படின்றத நான் முன்கூட்டியே கான்ஃபிடென்ஸாக வந்து சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்ம வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கான ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸில் பிஎல்ஓட்ட வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து பிஎல்ஓட்ட கொடுக்கும்போது அந்த பிஎல்ஓ நம்ம டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சிருக்கும். அதனால் கான்ஃபிடென்ஸாக நூறு சதவீதம் இந்த ஃபார்மை ஈஸியாக நீங்களே வந்து ஃபில்லப் பண்ணலாம். எந்தெந்த இடத்துல எந்தெந்த தகவல் கொடுக்கணும் அப்படின்றத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீட்டெயிலாக வந்து இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய தேர்தல் ஆணையத்தோடைய கணக்கீடு படிவம் இப்படி தான் வந்து இருக்கும். நான் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஆப்ஷன்ஸ் வந்து ஃபில்லப் பண்ணிவிட்டு ஒரு சில ப்ரைவேட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து பிளர் பண்ணி வந்து வச்சுருக்கேன். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தாவே வந்து மேக்ஸிமம் வந்து தெரிஞ்சிருக்கும். இதில் கணக்கீடு படிவம் அப்படின்றது கீழே வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the BLO அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து உங்களுடைய பார்ட்டில் நீங்கள் கிராமமாக இருந்தாலும் சரி நகரமாக இருந்தாலும் சரி அங்கே இருக்கிற பார்ட்டில் யார் வந்து உங்களுக்கு பிஎல்ஓ, உங்களுடைய voter id லிஸ்ட்டில் இருக்கிற பிஎல்ஓ யாரோ அவங்க நேம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கும். அவங்களுடைய காண்டாக்ட் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கும். இதன் மூலிமா உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தால் அந்த காண்டாக்ட் நம்பரை கால் பண்ணி ஈஸியாக வந்து கேட்டுக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆப்ஷனாக வாக்காளருடைய பெயரை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கம்பல்சரியாக யார் இது வந்து இந்த வாக்காளர் லிஸ்ட் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை எண்ணும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய ஓட்டர் கார்டில் இருக்கிற எண் யூகே இல்லை பிகே அப்படின்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகும். அது போல் எண்ணையும் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. கீழே முகவரியும் வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது பாக்ஸில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வரிசை எண், பாகம், எந்த பாகத்தில் வந்து வரீங்க, எத்தனாவது வரிசை எண்ணில் வரீங்க, எந்த சட்டமன்ற தொகுதி பாராளுமன்ற தொகுதியில் வந்து நீங்கள் ஓட்டு போடுறீங்க, என்ன மாநிலம் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்கோடு வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பார்கோடில் முக்கியமாக அவங்க வந்து அதாவது பிஎல்ஓக்கான பார்கோட் அவங்க ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு இஷ்யூ பண்ணும்போது அந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இஷ்யூ பண்ணுவாங்க. திரும்ப வாங்கும்போது ஸ்கேன் பண்ணிவிட்டு அந்த ஃபார்மை வந்து வாங்குவாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பழைய புகைப்படம், நீங்கள் எப்போ ஓட்டர் லிஸ்ட் வந்து அப்டேட் பண்ணீங்களோ இல்லை வந்து எப்போ வந்து அப்ளை பண்ணீங்களோ அப்போ கொடுத்த ஃபோட்டோ வந்து இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ என்ன புகைப்படம் ரீசனாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்குள்ளே எடுத்த புகைப்படமாக ரீசனான புகைப்படமாக வந்து ஒட்டுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்றதையும் நான் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்தது இப்போ ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு வந்து வரும். இந்த ஃபார்ம் மேக்ஸிமம் வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து நான் பிரிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்ட் மட்டும்தான் இப்போ உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரிஞ்சிருக்கும். ஃபுல் ஃபார்மை மேக்ஸிமம் நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபார்மில், அதாவது ஃபஸ்ட்டு பார்ட்டில் உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் ஃபில்லப் பண்ணும். அதில் முதல்ல முதல்ல கேட்டிருக்கிறது பிறந்த தேதி, அதுவும் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா D D bar M M bar Y Y Y அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது அவங்க கொடுத்துக்கிற ஃபார்மெட்டில் வந்து கரெக்டாக வந்து ஃபில்லப் பண்ணணும். அதாவது உங்களுடைய பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டு, அடுத்தது ஸ்லாஷ் போட்டு என்ன மந்த் அப்படின்றத நம்பர்த்தில் நம்பரில் எழுதிட்டு ஸ்லாஷ் போட்டு என்ன இயர் அப்படின்றத ஃபோர் டிஜிட்டில் கரெக்டாக வந்து எழுதிங்க. இப்போ நான் ஃபில்லப் பண்ணிக்கிற மாதிரி. அடுத்தது ஆதார் எண் கேட்டிருப்பாங்க. விருப்ப தேர்வு அப்படின்றதே வந்து கேட்டிருக்காங்க. ஆதார் எண் உங்களுடைய விருப்பம் இருந்தால் நீங்கள் எழுதலாம், இல்லை எழுதாத கூட வந்து விட்டுருக்கலாம். ஆதார் எண் ஆனால் கம்பல்சரி எழுதுறது ரெக்கமெண்டட் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுடைய ஆதார் கார்டில் டுவெல் டிஜிட் ஆதார் நம்பர் வந்து இருக்கும். ஃபோர் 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 அப்படின்ற மாதிரி நாலு நாலு நம்பராக பன்னெண்டு நம்பர் இருக்கும். அந்த பன்னெண்டு நம்பரும் கரெக்டாக வந்து எழுதிங்க. அடுத்தது கைபேசி எண். நீங்கள் இப்போ ரீசனாக என்ன மொபைல் நம்பர் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ, ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுற மொபைல் நம்பராக மேக்ஸிமம் ஆதார் கார்டில் லிங்க் ஆகிற மொபைல் நம்பராக ஓட்டர் ஐடிக்கு வந்து கொடுங்க. அந்த மொபைல் நம்பரை கரெக்டாக வந்து ஃபில்அப் பண்ணிங்க. அடுத்தது தந்தையின் அல்லது பாதுகாவலரின் பெயர். மேக்ஸிமம் இதில் தான் வந்து நீங்கள் நோட் பண்ணணும். தந்தையின் பெயர் மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்து இருக்கும், அவங்களுடைய பெயரே வந்து இருங்க. தந்தை இல்லாதவர் கார்டியன் பெயர் இருந்ததுன்னா கார்டியன் பெயர் வந்து எழுதலாம், பாதுகாவலர் பெயர் அப்படின்றதுல. மேக்ஸிமம் தந்தை பெயர் வந்து கரெக்டாக வந்து எழுதிங்க. அடுத்தது தந்தை பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. உங்கள் தந்தை இருந்திருந்தால் அவருக்கு வாக்காளர் அட்டை இருந்திருந்தால் கண்டிப்பாக கம்பல்சரியாக அவரோட voter ID number U K இல்லை பிஏ பிகே அப்படின்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகும். மேக்ஸிமம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது போல தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த வாக்காளர் உரிமை அட்டை வந்து நம்பரை கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிங்க. அடுத்தது தாயாரின் பெயர். மேக்ஸிமம் உங்களுடைய தாய் வந்தோட நேம் வந்து இருந்ததுன்னா அவங்களுடைய நேமை டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிங்க. அடுத்தது உங்களுடைய தாயார் வாக்காளர் அட்டையோட புகைப்படத்தோட அட்டையோட எண், அதாவது ஓட்டர் ஐடியோட நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து இருப்பின் எழுதலாம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய அம்மாவோட voter ID நம்பர் இருந்ததுன்னா நீங்கள் எழுதலாம், இல்லைனா வந்து தவிர்த்துடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மேக்ஸிமம் வந்து எழுதுறது ரொம்ப வந்து ரெக்கமெண்டட், எழுதலாம் கம்பல்சரியாக. அடுத்தது துணைவரின் பெயர் இருப்பின் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது ஒரு சிலவங்க voter id வந்து திருமணமானவர்களாக இருந்தால் அவங்களுடைய ஹஸ்பண்டுது வந்து எழுதணும். அதாவது மனைவியாக இருந்ததுன்னா அவங்களுடைய ஹஸ்பண்டுது கணவரது எழுதலாம். இல்லை மனைவியாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய கணவரது எழுதும்போது கணவராக இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனைவி மனைவி இது வந்து கண்டிப்பாக வந்து எழுதலாம். இப்போ மேக்ஸிமம் வந்து ஆண்களாக இருந்தாங்க, திருமணமான ஆண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனைவி இது வந்து எழுதலாம். பெண்களாக இருந்தால் அவங்களுடைய கணவன் இது வந்து எழுதலாம். துணைவியாரின் பெயர் இருப்பின் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா நீங்கள் அதை ஃபில்லப் பண்ண தேவையில்லை, நார்மலாக ஒரு ஐஃபன் வந்து போட்டுடலாம். அடுத்தது துணைவியாரினோட வாக்காளர் புகைப்பட அட்டையோட எண்ணு வந்து கேட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் உங்களுடைய துணைவியாருடைய உங்களுடைய கணவரோடையோ இல்லை மனைவியோடையோ voter id நம்பர் இருந்ததுன்னா அவங்களுடைய voter id நம்பர் கம்பல்சரியாக வந்து என்ட்ரு பண்ணுங்கள். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டோட ஃபில்லப்போட டீட்டெயில்ஸ். மேக்ஸிமம் வந்து ஈஸி தான். உங்களுடைய பர்த் டேட்டை வந்து ஃபில்லப் பண்ணுறீங்க, ஆதாரோட நம்பரை வந்து ஃபில்லப் பண்ணுறீங்க, கைபேசி எண் நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர் என்னவோ அதை வந்து ஃபில்லப் பண்ணுறீங்க. அடுத்தது உங்களுடைய தந்தை பெயர், உங்களுடைய தந்தையோட வாக்காளர் அட்டை இருந்ததுன்னா அவங்களுடைய நம்பரை வந்து எழுதுறீங்க. அடுத்தது தாய் பெயர், தாய் பெயரை வந்து எழுதிட்டு அவங்களுடைய வாக்காளர் அட்டை இருந்ததுன்னா இருந்ததுன்னா voter id நம்பர் வந்து எழுதுங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அடுத்தது துணைவியார் பெயர்னா கணவர்னா மனைவியோட பெயர், மனைவினா கணவரோட பெயர் வந்து கண்டிப்பாக எழுதலாம், அவங்களுடைய voter id நம்பர். இவ்வளோ தான் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு. அடுத்தது ரெண்டாவது பார்ட்டு தான் மேக்ஸிமம் வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்கலாம். இப்போ வந்து அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்ப்போம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் வந்து ஃபார்மில் ரெண்டாவது பார்ட்டாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கிற பாக்ஸஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது ஃபஸ்ட்டு பாக்ஸஸ் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணிகிட்டே இருப்பீங்க, உங்களுடைய டீட்டெயில்ஸ் தான் ஈஸியாக வந்து ஃபில்லப் பண்ணலாம். ரெண்டாவது உங்களுக்கு ஜூமாக வந்து இருக்கணும் இந்த ஃபார்ம் அப்படின்றதுனால தான் நான் கிராப் பண்ணி ரெண்டு ஃபார்மாக வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ ரெண்டாவது பார்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்றது ஒரு பாக்ஸாகவும், அடுத்தது அதே பாக்ஸில் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்றதையும் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ நான் உனக்கு எக்ஸாம்பிளாக இந்த வாக்காளர் வந்து எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த வாக்காளர் லிஸ்ட் வந்து வள்ளி அப்படின்றவங்களுடைய பெயருடைய வாக்காளர் லிஸ்ட். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வயது வந்து ஆகுது. இவங்க இரண்டாயிரத்தி இரண்டில் கண்டிப்பாக வந்து வாக்கு வந்து செலுத்தியிருப்பாங்க. அதாவது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பது வயசு மேலே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க கம்பல்சரியாக வந்து ஓட்டு போட்டிருக்க நிறைய வாய்ப்பு வந்து இருக்குது. அது போல் இருக்கிறவங்க கம்பல்சரியாக ஏற்கனவே உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் voter id இருந்திருக்கும், அவங்களோட டீட்டெயில்ஸ் கம்பல்சரியாக வந்து என்ட்ரி பண்ணணும். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இப்போ தான் வந்து நீங்கள் புதுசாக வந்து வாக்காளர் அட்டையை வந்து நேம் அப்ளை பண்ணியிருக்கீங்க, இப்போ தான் வந்து ஓட்டு போடுறீங்க ரீசனாக அப்படின்ற மாதிரியா இருந்தால் நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு காலத்தில் வந்து அதாவது பழைய திருத்தத்தின் தீவிர பட்டியல் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, அந்த ஃபார்மில் இருக்கிற எந்த ஒரு ஆப்ஷனும் நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ண தேவையில்ல ஃபஸ்ட்டில் இருக்கிறது. இப்போ இவங்களுக்கு வயது வந்து நாற்பத்தைந்து அப்படின்றதுனால இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து voter id நம்பர் இருந்திருக்கு, ஓட்டும் வந்து போட்டிருக்காங்க. அப்போ ஓட்டர் லிஸ்ட்டை ரெண்டாயிரத்தி ரெண்டோட அவங்க வில்லேஜோடைய ஓட்டர் லிஸ்ட்டை வந்து எடுத்து அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஃபில்லப் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபஸ்ட்டு பாக்ஸுக்கு மட்டும் வந்து சொல்கிறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டவங்க மேக்ஸிமம் நாற்பது வயசு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஆப்ஷனுக்கான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து பார்க்கணும். மீதி இருக்கிறவங்க ரெண்டாவது டீட்டெயிலை மட்டும் வந்து பார்த்தா வந்து போதும். இப்போ அவங்க ஓட்டு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் போட்டுருக்கிறதுனால அவங்களுடைய வாக்காளரின் பெயர் அப்போ அப்போ ஓட்டர் ஐடியில் என்ன பெயர் இருந்ததோ அந்த பெயர் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு ரெண்டாவது பாக்ஸில் வந்து கேட்டிருப்பாங்க வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது அப்பத்தி ஓட்டர் ஐடியோட நம்பர். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு டவுட்டாக வந்திருக்கலாம். அப்பத்தி ஓட்டர் ஐடி நம்பரில் டிஎன் ஸ்லாஷ் ஜீரோ ஃபைவ் இல்லை டென் அது போல் வந்து மென்ஷன் பண்ணி ஸ்லாஷ் ஸ்லாஷ்னு வந்து மென்ஷன் பண்ணி zero zero six seven four அப்படின்ற மாதிரி டிஎன்னு வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த voter id நம்பர் இருந்தால் வந்து எழுதலாம். ஆனால் இருந்தாலும் ஒரு சிலவங்க அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டத்தில் புதுசாக வந்து voter id பதினெட்டு வயசு அப்போ தான் வந்து ஆயிருக்கு, அப்போ அப்ளை பண்ணாங்கன்னா இப்போ இருக்கிற voter id நம்பரே வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் மேக்ஸிமம் பிகே இல்லை யூகேன்னு வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பரை வந்து இருந்திருக்கலாம். அதனால் பழைய voter id ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஓட்டு போடும்போது இருந்த voter id நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிக்கிங்க. அடுத்தது உறவினரின் பெயர். உறவினர் பெயர் என்னும்போது அப்பா பெயர் எழுதலாம், இல்லை அம்மா பெயர் எழுதலாம், அப்படி இல்லைன்னா கணவரோட பெயர் வந்து எழுதலாம். மேக்ஸிமம் திருமணமானவர்களாக இருந்தாங்கன்னா உங்களுடைய மனைவி பெயர் வந்து எழுதுங்க, இல்லைனா கணவரோட பெயர் உறவினர் பெயர் அப்படின்ற இடத்துல வந்து எழுதுங்க. அடுத்தது உறவு முறை. மேக்ஸிமம் வந்து உறவினரின் பெயர் இடத்துல யார் பெயர் எழுதுறீங்களோ அவங்களுடைய உறவு முறை என்ன. இப்போ மனைவியோட பெயர் இருந்தீங்கன்னா மனைவின்னு போடுங்க, இல்லை கணவரோட பெயர் இருந்தீங்கன்னா கணவர்னு போடுங்க, இல்லை அப்பாவோட பெயர் அம்மாவோட பெயர் எழுதிங்கன்னா தந்தை இல்லை தாய் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிற இவங்களுடைய ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா தக்ஷிணாமூர்த்தி அப்படின்றவர் வந்து அவருடைய கணவர். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளியோட கணவர் பெயர் வந்து தக்ஷிணாமூர்த்தி அப்படின்ற உறவினர் பெயரில் வந்து மென்ஷன் பண்ணிட்டு உறவு முறையை கணவர் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிடுது. அடுத்தது மாவட்டம், உங்களுடைய மாவட்டம் என்னவோ அந்த மாவட்டத்தை வந்து ஃபில்லப் பண்ணிங்க. அடுத்தது மாநிலம், மேக்ஸிமம் வந்து தமிழ்நாடு தான், தமிழ்நாடை வந்து ஃபில்லப் பண்ணிங்க. அடுத்தது சட்டமன்ற தொகுதியின் பெயர். இப்போ இருக்கிற சட்டமன்ற தொகுதியோடைய பெயர் வந்து இந்த இடத்துல வந்து எழுதக்கூடாது. மேக்ஸிமம் வந்து சட்டமன்ற தொகுதியோடைய பெயர் இப்போ இருக்கிற சட்டமன்ற தொகுதியோடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மில் பா மேக்ஸிமம் பாட்டமில், அதாவது ஃபஸ்ட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போடும்போது என்ன சட்டமன்ற தொகுதியாக வந்து இருந்ததோ அந்த தொகுதியோட நேம் வந்து எழுதலாம். இது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து எழுதலாம். இல்லைனா வர பிஎல்ஓட்ட கேட்டு நீங்கள் ஃபார்ம் கொடுக்கும்போது அந்த சட்டமன்ற தொகுதி அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன இருந்தோ அதை ஃபில்லப் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி எண் பெயர் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அந்த சட்டமன்ற தொகுதியோட எண்ணுன்னு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு எண் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த எண்ணை வந்து ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்பத்தி பாகத்துலேயும் அப்பத்தை வரிசை எண்லையும், அதாவது ஓட்டர் லிஸ்ட்டில் எந்த பாகத்தில் வந்து இருந்தீங்க அந்த பாகத்தோட எண், அடுத்தது வரிசை எண், இது ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் அடையாள அட்டையோட லிஸ்ட்டில் வந்து வந்து இருக்கும். அதாவது ஓட்டர் லிஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்கிற ஓட்டர் லிஸ்ட்டில் தான் இந்த லாஸ்ட்டு காலமில் இருக்கிற மூணு பாக்ஸோட நம்பர், சட்டமன்றம், சட்டமன்ற தொகுதியோட எண், பாக எண், வரிசை எண். உங்களுடைய லிஸ்ட்டு பேரில் வந்து இருந்ததுன்னா உங்களுடைய வரிசை எண் கம்பல்சரியாக வந்து ஃபில்லப் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அடுத்தது ரெண்டாவது பாக்ஸு வந்து வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஃபில்லப் பண்ணணும். யார் யாருக்கெல்லாம் வந்து voter id இருக்குதோ, யார் யாருக்கெல்லாம் வந்து ஃபார்ம் இருக்கோ எல்லாருமே வந்து இந்த ரெண்டாவது, அதாவது முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். அதாவது மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு பாக்ஸில் உங்களுக்கு ஓட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்தால் தான் நீங்கள் ஃபில்லப் பண்ண போகிறீங்க, இல்லைனா அதில் இருக்கிறது எதையுமே ஃபில்லப் பண்ண தேவையில்லை. ஆனால் பக்கத்தில் இருக்கிறது உறவினரோட பெயர். மேக்ஸிமம் நீங்கள் மேலே வந்து துணைவினார் பெயர் இல்லை தாய் தந்தை பெயர் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து எழுதிருப்பீங்க. அதில் யாரோடைய பெயர்னா உறவினர் பெயரில் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலாம். அதுக்கு கீழே பெயர்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். உங்களுடைய உறவினர் பெயர், கணவராக இருந்தாருன்னா கணவருடைய பெயர் வந்து எழுதிட்டு ப்ராக்கெட்டில் கணவர் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தந்தை பெயர் எழுதுனீங்கன்னா தந்தை பெயரை எழுதிட்டு ப்ராக்கெட்டில் தந்தை அப்படின்னு வந்து எழுதலாம். இல்லை தாய் பெயர் எழுதுகிற மாதிரி இருந்தால் தாய் பெயர் எழுதிட்டு ப்ராக்கெட்டில் தாயின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிவிடுங்க. அவங்களுடைய voter id நம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுடைய voter I D number T N bar zero five இல்லை டென் அது போல் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த voter id நம்பர் இப்போ இருக்கிற voter id நம்பர் இல்லை, ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போடும்போது என்ன voter id நம்பர் இருந்தோ அந்த நம்பரை வந்து எழுதணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு சிலவங்களுக்கு இல்லாத கூட வந்து இருக்கலாம். அதனால் இருப்பின் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இருந்தால் வந்து எழுதலாம், இல்லைனா வந்து விட்டுடலாம். அடுத்தது உறவினரின் பெயர். இந்த இடத்துல தான் நிறைய பேருக்கு வந்து டவுட் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் யூடியூப் சேனலில் வீடியோ போட்டவங்க எல்லாருமே இந்த ஆப்ஷனை வந்து விட்டுடுறாங்க. அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளரின் உறவினர் பெயர் வந்து கேட்டிருப்பாங்க, அதில் உங்களுடைய உறவினர் பெயர் எழுதிட்டு இருப்பீங்க. அடுத்தது ரெண்டாவதும் வந்து பார்த்தீங்கன்னா உறவினர் பெயர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து வரும். இது வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுற உறவினருடைய உறவினர் பெயர். இப்போ வந்து இவங்க வாக்காளருடைய பெயர் வந்து வள்ளி, அவங்களுடைய கணவர் பெயர் வந்து உறவினர் பெயரில் எழுதிட்டாங்க, கணவர்னு வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ தட்சிணாமூர்த்தின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல கணவருடைய பெயர், அவருடைய உறவினர் பெயர் வந்து கேட்டிருக்காங்க. அவரோட உறவினர் பெயர் அவங்களோட தந்தை பெயரோ இல்லை தாய் பெயரோ வந்து எழுதலாம் கண்டிப்பாக. ஏன்னா இவரோட லிஸ்ட்டையும் அவங்களோட லிஸ்ட்லேயும் கண்டிப்பாக வந்து கிராஸ் செக் பண்ணுறதுக்காக தான் இந்த ஆப்ஷன்ஸை வந்து கேட்குறாங்க. இப்போ ஒரே ஃபார்மில் ரெண்டு உறவினருடைய டீட்டெயில்ஸும் வந்து கிடச்சிடுது, voter id, அடுத்தது வந்து அப்ளை பண்ணுறவங்களுடைய அதாவது ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறவங்களுடைய டீட்டெயில்ஸும் வந்து கிடச்சிது. இது போல் இந்திய தேர்தல் ஆணையம் கிராஸ் செக் பண்ணுறதுக்காக தான் இந்த அளவுக்கு டீட்டெயிலாக வந்து கேட்கறதுக்கான காரணம் அப்படின்றத நீங்கள் கட்டாயமாக வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உறவினர் பெயரை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு அவங்களுடைய என்ன உறவு முறை, தாயாக இருந்தால் தாய், இல்லை தந்தையாக இருந்தால் தந்தை அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு அவங்களுடைய மாவட்டம் என்ன, அவங்களுடைய மாநிலம் என்ன, அதே போல் ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து சொன்ன மாதிரி அந்த உறவினர் பெயர், இப்போ கணவரது வந்து ஃபுல்லாக அந்த ஃபில்லப் பண்ணுறீங்கன்னா அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் எந்த சட்டமன்றத்தில் வந்து ஓட்டு போட்டிருந்தாங்க, அந்த சட்டமன்ற தொகுதியோட எண்ணு, சட்டமன்ற தொகுதியோடைய பெயர், அடுத்தது அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த சட்டமன்ற தொகுதியில் ஓட்டர் லிஸ்ட்டில் எந்த வரிசையில் வந்து வராங்க, எந்த பாகத்தில் வந்து வராங்க அப்படின்றத எல்லாமே டீட்டெயிலாக வந்து ஃபில்லப் பண்ணணும். இந்த மேக்ஸிமம் நம்ம சொன்னதை வச்சு நீங்கள் ரெண்டு காலத்தையும் வந்து ஃபில்லப் பண்ணிடலாம். என்ன ஒன்றே ஒன்று ஃபில்லப் பண்ண முடியாதுன்னா சட்டமன்ற தொகுதியோட எண்ணையும் பாக எண், அடுத்தது வரிசை எண், இதை தான் வந்து ஃபில்லப் பண்ண முடியாது. இதையும் நீங்களே வந்து ஃபில்லப் பண்ணலாம். எப்படி ஃபில்லப் பண்ணலாம்னா அடுத்த வீடியோவில் நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு தொகுதியோடைய வாக்காளர் லிஸ்ட்டை எப்படி வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொகுதியோட லிஸ்ட்டும் நீங்கள் ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த தொகுதியில் உங்களுடைய வில்லேஜோட லிஸ்ட்டை ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய வில்லேஜ் லிஸ்ட்டில் உங்களுடைய பூத்தோட லிஸ்ட்டையும் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த பூத்தில் உங்களுடைய நேம் எந்த இடத்துல வருது, உங்களுடைய உறவினரோட நேம் எந்த இடத்துல வந்து வருது அப்படின்றத நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அந்த நம்பரை எடுத்து மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்தோட வரிசை எண்ணை வந்து மென்ஷன் பண்ணி வந்து போடலாம். இது வந்து ரொம்ப லாங்கான ப்ராசஸ் தான். இந்த ரெண்டாவது பாக்ஸில் பாட்டமில் இருக்கிற ப்ராசஸ் இது மேக்ஸிமம் உங்களால் சர்ச் பண்ணி வந்து எடுக்க முடியுது அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்து ஃபில்லப் பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆன்லைன்லாம் யூஸ் பண்ணுறீங்க, சோஷியல் மீடியா யூஸ் பண்ணும்போது நீங்களே வந்து அந்த ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ஓட்டர் லிஸ்ட்டை எடுத்து ஃபில்லப் பண்ணி வந்து கொடுக்கலாம். மேக்ஸிமம் என்னால் முடியல, ஃபார்ம் ஃபில்லப் பண்ண முடியல, பாட்டமில் இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஃபில்லப் பண்ண முடியல, ஆனால் என்னோடய டீட்டெயில்ஸு உறவினரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஃபில்லப் பண்ணிட்டேன், சட்டமன்ற தொகுதி பாகம் எண் வரிசை எண்ணெலாம் ஃபில்லப் பண்ண முடியலன்னா நீங்கள் உங்கள் ஃபார்ம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா பிஎல்ஓ, உங்கள் பார்ட்டுக்கு இருக்கிற பிஎல்ஓட்டே வந்து சொல்லி இது போல் வந்து எனக்கு தெரியல, இந்த இடத்துல மட்டும் நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கிங்க அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா அவங்களே வந்து ஈஸியாக வந்து ஃபில்லப் பண்ணிக்குவாங்க. அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டோட ஓட்டர் லிஸ்ட்டே வந்து வச்சுருப்பாங்க. எந்த கிராமத்தில் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த கிராமத்தோடைய ஓட்டர் லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து யாருக்கு வந்து ப்ராப்ளம் வரலன்னா வெளியூர்லேருந்து திருமணம் ஆகிட்டு இங்கே வந்தவங்களுக்கு தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க, திருமணம் ஆனதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க. அடுத்தது வந்து வீடு வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, இல்லை வந்து புலம்பெயர்ந்துருப்பாங்க, இல்லை வந்து வேறு ஒரு வெளியூர்லேருந்து வெளியூருக்கு வந்து வந்திருப்பாங்க, அங்கே ஓட்டர் ஐடி லிஸ்ட்டு வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இது போல் இருக்கிறவங்க தான் ஆன்லைனில் வந்து நீங்கள் ஏற்கனவே எந்த தொகுதியில் ஓட்டு போட்டீங்களோ அந்த தொகுதியிலேருந்து லிஸ்ட்டை வந்து எடுத்து என்ட்ரு பண்ணுற மாதிரி மேக்ஸிமம் வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் பிஎல்ஓட்ட இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து கேட்டிங்கன்னா அவங்களே வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களுடைய கையொப்பம் இல்லை வந்து குடும்ப உறுப்பினரோட கையொப்பம் வந்து கேட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் உங்களுடைய கையொப்பமே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கையெழுத்து போட முடியலன்னா விரலோட ரேகை வந்து வைக்கலாம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை ஃபுல்லாக வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யார் வந்து எந்த பிஎல்ஓ வந்து உங்களுக்கு ஃபார்ம் வந்து கொடுத்தாங்களோ மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பிஎல்ஓ நேமு, அவங்களுடைய மொபைல் நம்பர், அவங்களுக்கே காண்டாக்ட் பண்ணி திரும்ப வந்து இந்த ஃபார்மை வந்து ரிட்டர்ன் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா அவங்க ஸ்கேன் பண்ணிவிட்டு சப்மிட்டட் அப்படின்னு வந்து ஃபில்லப் பண்ணிடுவாங்க. இது ஃபுல்லாக கம்பல்சரியாக ஏன் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா இந்த அளவுக்கு டீட்டெயிலாக இது வந்து கணக்கீட்டு படிவம் அப்படின்னும் போது இந்த ஓட்டர் லிஸ்ட்டு நியூஸ்லேயே வந்து சொல்லியிருந்தாங்க. எஸ்ஐஆர் ஃபார்ம் யார் யாரெல்லாம் வந்து ஃபில்லப் பண்ணி டீட்டெயிலாக ஃபில்லப் பண்ணி கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வரக்கூடிய எலெக்ஷனில் ஓட்டு இருக்கும், மீதி எல்லாரும் ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து நீக்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து வெளியாக இருக்குது. அதனால தான் இந்த அளவுக்கு நான் இவ்வளோ லேட்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த அளவுக்கு டீட்டெயில்ஸாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஃபார்மை வந்து எப்படி வந்து ஃபில்லப் பண்ணணும், இந்திய தேர்தல் ஆணையோட கணக்கீடு படிவத்தோட ஃபார்மை வந்து எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றத ஈஸியாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் வந்து வீடியோட லென்த்து வந்து ரொம்ப நீட்டாக தான் வந்து இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு டீட்டெயில்ஸான விவரம் எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இந்த அளவுக்கு லென்த்தாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். இதுக்கு அடுத்து ஒரு வீடியோ வந்து போடுவேன். அது என்னென்னா, நீங்கள் வந்து சட்டமன்ற தொகுதியோட ரெண்டாயிரத்தி ரெண்டோட ஃபார்மை வந்து, அதாவது ஓட்டர் லிஸ்ட்டை வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்ற வீடியோவில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஷார்ட்டாக வந்து இந்த ஃபார்மை எப்படி வந்து ஃபில்லப் பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் கொண்டு வந்து சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இருபது நிமிஷம் வீடியோ நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணாதான் வந்து பார்க்க மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணி தான் வந்து வாட்ச் பண்ணுவீங்க. உங்களுக்கு எந்த டவுட்டில் எந்த இடத்துல டவுட் இருக்கோ அந்த ட இடத்துல மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணி கூட வந்து வாட்ச் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து எடுத்துக்கலாம். மேலும் இது இந்த அளவுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லியும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கம்பல்சரியாக வந்து இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு வந்து தயாராக இருக்கேன். நம்ம சேனலில் போடுற வீடியோ எந்த வீடியோ இருந்தாலும் நீங்கள் டவுன்லோட் டவுட் வந்து கேட்டிங்கன்னா உடனடியாக கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை பண்ணுற ஒரே ஒரு சேனல் நம்ம சேனல் மட்டும்தான். ஏன் மேக்ஸிமம் வந்து சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுற வீடியோ நிறைய சேனலில் வந்து பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பாங்களான்றது எனக்கு டவுட்டு தான். அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அந்த வீடியோவை வந்து என்னை டேக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறது தயாராக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் நம்ம இந்த அளவுக்கு சொன்ன எஃபர்ட் வந்து யூஸ் ஆகும். மேக்ஸிமம் வந்து வில்லேஜ் குரூப்பு, அதாவது கிராமத்தோட குரூப் வந்து இருக்கும், இல்லை உங்களுடைய ஊரோட குரூப் வந்து இருக்கும். அந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணும்போது உங்களுடைய மக்கள் எல்லாமே, உங்களுடைய ஊர் மக்கள் எல்லாருக்குமே இந்த ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் நாலு பேர் ஐந்து பேர் இருக்காங்கன்னா ஐந்து பேருக்கும் வந்து மேக்ஸிமம் பதினெட்டு வயது நிரம்பி இருந்ததுன்னா அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.